தமிழ் சமூகத்துல என்னென்ன சீர்வரிசைகள் இருக்கு சொல்லுங்க.
தமிழ் சமூகத்தில் சீர் எங்கே ஆரம்பிக்குதுன்னு சொன்னால், ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறதுல தான் சார் ஆரம்பிக்குது. நான் இருக்கேன்னா என் சீர் எங்கே ஆரம்பிக்குதுன்னா, என்னுடைய சகோதரியை நான் கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன், அங்கேருந்து ஆரம்பிக்குது. சகோதரியை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது கல்யாண சீர். அடுத்து சகோதரி வந்து கர்ப்பமானதுக்கப்புறம் அந்த குழந்தை பிறக்கும்போது தாய்மாமன் சீர் அந்த குழந்தைக்கு கொடுப்போம். அந்த பொண்ணு வளர்ந்து வயசுக்கு வந்தவொடனே தாய்மாமன் சீர் நான் தான் போய் முதல்ல மாலை போடணும், நான் தான் அதுக்கு வந்து சேலை எடுத்து கொடுக்கணும், நான் கொடுக்குறத தான் அந்த பொண்ணு உடுத்தணும், அது வந்து உரிமை. சரி, வயசுக்கு வந்தாச்சு. அடுத்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம். கல்யாணம் பண்ணி கொடுக்கும் போதும் முதல் சீர் தாய்மாமன் சீர் தான். நான் போடுற மாலையை தான் அந்த பொண்ணு முதல்ல போடணும், நான் கொடுக்குற சேலையை தான் அந்த பொண்ணு முதல்ல உடுத்தணும், நான் கொடுக்குற நகையை தான் அந்த பொண்ணு முதல்ல போடணும். சகோதரியுடைய மகள் கல்யாணம் பண்ணி கொடுக்குற வரைக்கும் நம்ம சீர் தொடருது. அது இல்லாமல் பண்டிகை சார்ந்த சீர்கள் இருக்குது. தீபாவளி சீர், பொங்கல் சீர், ஆடி மாச சீர், இந்த 3 சீருக்கு. பொங்கல் சீர் வந்து தமிழர் பாரம்பரியத்தில் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா தீபாவளியெல்லாம் இன்னைக்கு வந்தது, அது நம்ம பண்டிகையே கிடையாது. பொங்கல் கொண்டாடும் போது முதல்ல அவங்க கேட்கறது மாமன் வீட்டில இருந்து பொங்கல் சீர் வந்துச்சா என்ற கேள்விதான். சீர் நிறைய பேர் சொல்றாங்க, அது கேட்குறாங்க இது கேட்குறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்க கொண்டே ஒரு 101 ரூபா கொடுங்க, அதுவே சீர் தான்.
தமிழ் சமூகத்துல சீர்வரிசை அப்படின்னு சொல்லும்போது என்னென்ன சீர்கள் இருக்கு?
ஒரு பெண்ணுக்கு திருமணம்னு ஒன்று ஆரம்பிச்சிட்டாங்களுமே நிச்சயதார்த்தம் தான் அந்த ஃபஸ்ட்டு சீர். அந்த நிச்சயதார்த்தத்தில் அந்த பெண் மாப்பிள்ளை வீட்டார் கொடுக்குறாங்க ஃபஸ்ட்டு சீர். அதுக்கடுத்து திருமணத்துக்கு திருமண சீர். அதுக்கடுத்து பொண்ணு புகுந்த வீட்டுக்கு போயிட்டாக்கா அந்த பொண்ணை வீட்டுக்கு அழைச்சின்னு வரணும், அதை பழகணுன்றதுக்காக ஆடி சீர் கொடுக்குறோம் சார். அதுக்கடுத்து தீபாவளி சீர் கொடுக்குறோம். அந்த பொண்ணு நம்ம வீட்டில் அந்த தீபாவளி எப்படி நம்ம செலிப்ரேட் பண்ணுறோன்னுட்டு மாமியார் வீட்டில் எதுவுமே காட்டணுன்னுட்டு அந்த தீபாவளிக்கு தேவையான எல்லா பொருளும் அது தட்டு வரிசையாக ஒரு 3 தட்டோ 5 தட்டோ அவங்கவுங்க வசதிக்கேற்ப அது செய்யலாம் சார். அதுக்கு அடுத்த மாதிரியா நம்ம பொங்கல் சீர் செய்கிறோம். அதுக்கடுத்து வளைகாப்பு சீர் செய்வோம். அதுக்கடுத்து குழந்தை பிறந்ததுனாக்கா அந்த குழந்தைக்கு காது குத்து சீர் வைக்கிறோம். காது குத்தோடனே அந்த பொண்ணு பெரிய பொண்ணாயிடுச்சுன்னா பூ பெய்தும் அந்த சீர் செய்கிறோம்.
ஹலோ, சீருனாலே தாய் சீர், மாமன் சீர், அத்தை சீர். அவங்க எவ்வளோ ஃபங்க்ஷன், பெரிய கல்யாணம், காது குத்தல் எவ்வளோ மேலே தாளங்கத்தோடு வச்சா கூட மாமா என்ன கொடுத்தாங்க, அத்தை என்ன கொடுத்தாங்க, 3 தட்டு கொடுத்தா கூட சரி, ஒரு தட்டு கொடுத்தாலும் சரி, 5 தட்டு வச்சாலும் அந்த கெத்தே கெத்து தான்.
ஆக்சுவலாக சார் நான் வந்து இந்த சீர்வரிசைக்குன்னே ஒரு கடையை வச்சுருக்கேன்.
நீங்க சீர்வரிசைக்குன்னு கடை வச்சிருக்கீங்க.
ஆமாம்.
எவ்வளவு வருஷம் ஆச்சு இந்த கடை ஆரம்பிச்சீங்க?
இப்போ நம்ம 12 வருஷமா அந்த கடை வச்சுருக்கோம்
உங்க கடையில என்ன என்ன ஸ்பெஷல்? நீங்க சீர்வரிசையில என்ன ஸ்பெஷலா வைக்கிறீங்க?
சார். நான் வந்து இது வரைக்கும் 1008 தட்டு வரைக்கும் பண்ணியிருக்கேன். 1008 தட்டையும் ஊர்வலமாக எடுத்துகிட்டு போய் கிட்டத்தட்ட ஒரு 30 மாட்டு வண்டியில் அந்த தட்டு சீர்வரிசையை எடுத்துகிட்டு போய் அதில் மேலே தாளம், அந்த ஊரில் ஒரு திருவிழா நடந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு திருவிழா நடந்துச்சு. அது பார்க்குறக்கும் ஒரு பிரம்மாண்டமாக இருந்துச்சு. அவங்களுக்கும் அது ஒரு பெரிய பெருமை தேடி தர மாதிரி இருக்கு.
இல்ல, இந்த 1008 தட்டு வைக்கிறாங்க இல்லையா, இவங்கெல்லாம் தாய் மாமனா அத்தையா யார் செஞ்சிருக்கா?
ஆமாம்
யார் அதிகமா உறமுறைகள்ல வந்து உங்ககிட்ட கேட்டு அதை செய்யறாங்க?
சீர்வரிசை வந்து அதிகமாக செய்யக்கூடிய ஒரே ஆள் வந்து தாய்மாமன் தான்.
தாய்மாமன்.
அந்த தாய்மாமன் சீருக்கு மேலே ஒரு சீர் வந்து எங்கேயுமே கிடையாது. இவங்களோட பந்த பாசம் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லி அதை காட்டுறதுக்கான ஒரு பெரிய அடையாளமே seervarisaithattu தான்.
இதுல என்ன புதுசா உங்களோட யுக்தியை பயன்படுத்திருக்கீங்க?
ஒரு seervarisaithattuனா நம்ம வீட்டிலே வந்து கருப்பட்டி வெல்லம் இதெல்லாம் போட்டு எல்லாமே எடுத்து ஒரு seervarisaithattu ஒவ்வொரு வீட்டில் பக்கத்து வீட்டில் ஒரு தாம்பளை தட்டு வாங்குவாங்க, அந்த வீட்டில் ஒரு தட்டு வாங்குவாங்க, இதெல்லாம் பண்ணி ஒரு seervarisaithattu எடுத்துகிட்டு போவாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை. ஒவ்வொரு பேக்கேஜாக வந்து நம்ம வந்து வெள்ளின்னா வெள்ளி, பித்தளைன்னா பித்தளை வந்து நம்மளே எல்லாமே அரேஞ்ச்மெண்ட் பண்ணி நம்ம சொந்த பந்தன் எதை தெரிய வைக்கணும்னா இந்த வந்திருக்க உறவினர்களுக்கெல்லாம் அந்த seervarisaithattu கொடுக்க மாட்டாங்க. நம்ம கூட நம்ம சொந்தம் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் அந்த தட்டை எடுத்து கொடுப்பாங்க,
அதான் அந்த 1008 தட்டும் அந்த சொந்த பந்தங்கள் மட்டும்தான் எடுத்துட்டு வருவாங்க.
மட்டும்தான் எடுப்பாங்க. இந்த உறவுக்காரங்களோ இல்லை பக்கத்தில் இருக்கவங்களோ எடுக்க மாட்டாங்க. ஒரு சில தட்டு வந்து இப்போ தாய்மாமன்னா அந்த புடவை நகை இருக்கிற தட்டை வந்து தாய்மாமனோட ஒய்ஃபு தான் வச்சிருக்கணும், அவரு தான் அந்த வச்சிருக்கணும்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி மண்டபத்தில் வரும்போது நம்மளை சொந்த பந்தங்களை அடையாளப்படுத்துறதுமே அந்த seervarisaithattu தான். உங்களால் என்ன முடியுதோ எடுத்துட்டு போய் அந்த சபையில் வைக்கும்போது தான் அந்த சபை வந்து என்ன ஆகும்னா ஒரு நிறைவான ஒரு ஃபங்க்ஷனாக முடியும்.
என்னென்ன சீர்கள்லாம் முன்பிருந்தது இப்போது காணாமல் போய்கொண்டிருக்கிறது?
சீர் வரிசையை வந்து காலகட்டத்துக்கு தகுந்தாப்புல மாறி இருக்கே ஒழிய எதுவுமே வந்து அழிஞ்சு போகல. ஏன்னா ஒவ்வொருத்தவங்க மனசுலையும் அவங்க வீட்டுக்கு, அவங்க அக்காவுக்கு, அவங்க தங்கச்சிக்கு, அவங்க அண்ணனுக்கு பண்ணணுங்கிற எண்ணம் வந்து ஆல்வேஸ் இருக்கு. அது வந்து ஒவ்வொரு விதமாக வந்து மாறிட்டு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், நான் இப்போ யூஎஸ்ல இருக்கேன், இப்போ வந்திருக்கேன். அங்கே வந்து என்னோட நண்பர் கண்ணன் பெருமாள்னு அவரோட பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணாரு. 51 சீர் தட்டு வச்சார். அங்கே வச்சு அதை நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்க எல்லாருக்கும் அவங்க அங்கே இருக்கவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஸோ இப்போ இங்கே நான் இப்போ அங்கே இருக்கேன். இப்போ எங்கள் அக்கா வந்து எனக்கு அனுப்பணும் அப்படின்னா இங்கேருந்து வண்டி வச்சுட்டு அவங்க அமெரிக்காவுக்கு அனுப்ப முடியாது. ஸோ பணம் ஜிபே பண்ணுவாங்க. ஸோ அது தப்பு கிடையாது. இன்னும் ஒரு வீட்டுக்கு போகும்போது கூட ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு போகிறோம். அதே நம்ம கொடுக்குற ஒரு சீர் மாதிரி தான் கணக்கு. நம்ம சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகும்போது கிஃப்ட் கொடுக்கும்.
உங்களுக்கு வந்து கூட பிறந்தவங்க எத்தனை பேர் சார்?
3 பேர், அண்ணன் அக்கா இருக்காங்க.
அண்ணன் அக்கா வந்திருக்காங்களா?
அக்கா வந்திருக்காங்க.
அக்கா இந்த பக்கம் உட்காந்துருக்காங்களா?
அதே ஒரு பியூட்டி. நான் வந்து கொடுக்கணுங்கிறேன், அவங்க வேணாங்கிறாங்க. அதே ஒரு பியூட்டி.
உங்க தம்பி இந்த பக்கம் உட்காந்துருக்காரு, அக்கா நீங்க இந்த பக்கம் வந்திருக்கீங்க. சீர்வரிசை வேணுங்கிறாரு, நீங்க ஏன் வேணான்னு சொல்றீங்க?
இல்ல, முன்னாடி இருக்க காலகட்டத்துல அதெல்லாம் அவசியமா இருந்தது. ஏன்னா எப்பயோ ஒரு தடவை நம்ம பார்த்துக்கிறோம், உறவுகள் இருந்தது. இப்போ இவங்க எல்லாரும் சொல்றாங்கல்ல, மாமா வரிசை மாமா வரிசைன்னு. இப்ப எத்தனை பேர் வீட்டுல மாமா இருக்காங்க? முன்னாடிலாம் அந்த பெரிய குடும்பம் அது இதுன்னு இருந்தது, பரவாயில்ல. எல்லா இடத்துலயும் ஆம்பளை பிள்ளை பிறந்தோன்னே தான் நம்ம வீடு அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இன்னைக்கு அப்படிலாம் இல்லை. ஒரு குழந்தை இருக்க வீடே நிறைய பேர் இருக்காங்க. அதுலயும் பொம்பளை பிள்ளைங்க 2 பேர் இருக்கிற வீடு. அப்போ அந்த மாமா இல்லைன்னா உடனே என்ன எல்லாம் அப்படியே இது தலைவியா.
கரெக்ட். அதாவது ஆண் பிள்ளை இல்லாத வீடுகள், வாரிசுகள் நிறைய குடும்பங்கள் இருக்கு. அப்ப தாய் மாமாங்கிறது வந்து உறவுகள் வந்து அங்க வீட்டுல இல்லாத போது அவங்களுக்கெல்லாம் அப்புறம் யார் சீர் செய்யறது அப்படிங்கிற இடம் கேள்வியா கேக்குறீங்க.
இல்லாம போயிடுதா?
பெண்ணுக்கு தாய் வீட்டு சீர் தான் ரொம்ப முக்கியம். மாமன் வீட்டு சீரும் முக்கியம். சீர்னு சொன்னாலே தாய் வீட்டு சீர் தான். அதுக்கப்புறம் தான் மாமா. மாமா இருந்தாலும் இல்லாவிட்டாலும் யாரோ ஒருத்தர் இதை செஞ்சிருவாங்க. மாமா இல்லைங்கிறதுனால இந்த சீரை செய்யாமல் விட மாட்டாங்க.
எங்களுக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா மெயின் தாய்மாமன் இருக்கணும். ஆனால் அவங்க இல்லைன்னு சொன்னால் அடுத்து எங்கள் சித்தப்பா மையன், அதுக்கடுத்து அடுத்த பங்காளி, அதாவது நாங்களாம் இல்லைன்னு சொன்னால் அடுத்தடுத்த பங்காளி வந்துருவாங்க. ஆனால் ஆக மொத்தத்தில் எல்லாத்துக்குமே தாய்மாமே வந்துருவாங்க.
தாய்மாமன் இருந்தா செஞ்சிடறாங்க, அவங்க அப்படி சொல்றதில்ல. இப்போ முன்னாடி எல்லாம் 2 பிள்ளைகளுக்கு மேலதான் பிள்ளைகளே எல்லாம் வீட்டுல.
ஆமாம்
மெயினா அந்த காலத்துல ஆம்பளை பிள்ளை பிறக்கும் வரை பிள்ளை பெற்றுக்கொண்ட சமூகம் தான் நம்ம சமூகம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்படி ஒண்ணு இருந்ததுனால கட்டாயம் எப்படியா ஒரு பையனாவது வீட்டுல இருக்கக்கூடிய சூழல் அநேகம் பேர் வீட்டுல இருந்தது.
ஆமாம் ஆமாம்.
ஆனா இன்னைக்கு வந்ததுக்கு அப்புறம் மனநிலை மாறிடுச்சு. நமக்கு ஆம்பளை பிள்ளை பிறக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணல, பிறக்கிற பிள்ளை நமக்கான பிள்ளை, நம்ம அதை ஆம்பளை பிள்ளையும் பொம்பளை பிள்ளைன்னு பிரிச்சு பார்க்க வேணாங்கிறதுனால நிறைய குடும்பங்கள்ல ஒரு பிள்ளைகளோட நிப்பாட்டிக்கிறாங்களா.
சார்
அதனால அங்க தாய்மாமன் அப்படிங்கிற ஒரு வாரிசே இல்லாத போது அதை செய்யறதுக்கு நாங்க யாரை போய் தேடணுங்கிற அந்த அத்தியாவசியம் இருக்கு அப்படிங்கிறதுனால சொல்றாங்க. அது இப்போ இன்னைக்கு கஷ்டமா இருக்குங்கிறாங்க.
எனக்கு வந்து 2 பொண்ணு தான் சார். என் பொண்ணு ஆப்போசிட்டில் உட்காந்துருக்கிறா. இன்னைக்கு என்னுடைய பேத்திக்கு வந்து சடங்கு செய்யறதுக்கு என்னுடைய தங்கச்சி பையன் ஃபோன் அடித்து திருவாரூர்லேருந்து கேட்டுகிட்டே இருக்கான், எப்போ சடங்கு வைக்க போகிறீங்க, எப்போ சடங்கு வைக்க போகிறீங்கன்னு சொல்லி. ஏன்னா எங்களுடைய ஊரில் வந்துட்டு இந்த சீர்வரிசைக்காக வேண்டியே வீட்டில் லட்டு செஞ்சு அதிரசம் செஞ்சு இதுக்கு ஒரு தனி ஒரு விழா மாதிரி உட்காந்து அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் வந்து அந்த சமைச்சு அந்த எல்லாமே செஞ்சுட்டு, நாங்கள் வெறும் சொந்தக்காரங்களுக்கு மட்டும் அதை கொடுக்க மாட்டோம். அந்த சீர்வரிசை வந்த உடனே எங்கள் தெருவுக்கே வந்து தாய் மாமா சீர் கொண்டு வந்திருக்காங்க, என்னடி லட்டு வந்துருச்சா, அதிரசம் வந்துருச்சா, என்ன வந்துருச்சுன்னு சொல்லி ஒவ்வொரு லட்டாக இருந்தாலும் அதை பேப்பரில் வந்து பொட்டலம் கட்டி எல்லா வீட்டுக்கும் போகும் அந்த சீர். இப்போ கலாச்சாரங்கள் வந்து அந்த சீரை வந்துட்டு சார் சொன்ன மாதிரி கடையில் ரெடிமேடாக வச்சு வாங்கி கொடுக்குற ஒரு விஷயத்தில் வந்துருச்சு. இன்றைக்கும் வந்து அந்த சீர் வரிசையால் தான் இன்னைக்கு அந்த உறவுகள் பலப்படுதுன்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
சார், இவங்க வந்து சீர்வரிசை செய்யறது வந்து அவங்க அண்ணன் தங்கச்சிக்கு செய்யறதோ அக்கா தம்பிக்கு செய்யறதோ கிடையாது, ஊருக்காக செய்யறாங்க. அந்த சீர் வைக்கும் போதே பாத்தீங்கன்னா அங்க ஒரு கும்பல் இருக்கும் சார். என்ன வச்சிருக்காங்க, என்ன பண்ணிருக்காங்க, இங்க என்ன இருக்கு, என்ன இல்ல, இதை பேசிட்டு இவங்க பாட்டுக்கு போயிருவாங்க. அடுத்த ஃபங்க்ஷன் வரும்போது அதை காம்ப்ரமைஸ் பண்றதுக்கு இவங்க அடுத்த ஒரு 10 தட்டு எக்ஸ்ட்ரா ஏத்துவாங்க. ஐயோ அன்னைக்கு இந்த ஊர் இப்படி பேசுச்சே, நம்ம இதை வைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பண்ணுவாங்க.
இல்ல அந்த உறவு விட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்கு தானே சீர் செய்யறாங்க.
அதுதான் உண்மை. ஆக்சுவலி என்ன சொல்ல வரேன்னா, அப்பாவோட அம்மாக்கு 83 வயசாகுது, எங்க பாட்டியோட தம்பி அவருக்கு 80 வயசாகுது. 3 வயசு தான் டிஃப்ரெண்ட். அவர் மிலிட்டரி ரிட்டையர்டு, அவருக்கு பென்ஷன் வருது சரிங்களா. இன்னி வரைக்கும் பொங்கலுக்கு வந்து சீர் அமுச்சிட்டு தான் இருக்காரு. 1000 ரூபாய் 1000 ரூபான்னு சொல்லி அந்த பென்ஷன் காசுல இருந்து அனுப்புறாரு. ஆனா எந்த யூஸும் இல்லை. இது அவங்க ரெண்டு பேரும் பாத்துக்கிறதும் கிடையாது, பேசிக்கிறதும் கிடையாது, எதுவுமே கிடையாது. அவரு நினைச்சாருன்னா ஒரு ஹெல்த்துக்காகவோ இல்லை ஒரு மெடிக்கல் செலவுக்கோ அவரால் மாசம் மாசம் ஒரு 500 ரூபாய் அனுப்ப முடியும். ஆனா அந்த வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த கமிட்மெண்ட் நம்ம மேல திணிச்சிட்டாங்க, நம்ம தங்கச்சிக்கு நம்ம செஞ்சாகணும். அந்த கமிட்மெண்ட் தான் சார் இவங்க சீரா சொல்றாங்க. இது கமிட்மெண்ட் தான், சீரே கிடையாது ஆக்சுவலி.
அதாவது கட்டாயமாக செய்ய வேண்டிய நிர்பந்தம் இருக்குன்னு செய்யறாங்கன்னு சொல்றீங்களா?
ஆமா, முன்னோர்கள் வந்து திணிச்சிட்டாங்க. அக்கா தங்கச்சியோ ஏதோ ஒண்ணு நீ செஞ்சுதான் ஆகணும்ன்ற மாதிரி ஒரு கட்டாயத்துல அவங்க கொண்டு வந்ததுனால இதை அப்படியே கண்டினியூ பண்றாங்க. இப்ப செய்யலைன்னா ஊர் என்ன பேசும் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க.